வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube channel பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிகவும் ஆழ்ந்த இரங்கல். ஃபைட் மாஸ்டர் இறந்து போனது ரொம்ப மனசு சங்கடமா இருக்குங்க. நான் உடனுக்குடன் வீடியோ போட முடியல. என்னோட பொருளாதாரம், நான் போடுற வீடியோ எனக்கு எல்லாமே வந்து சரியான முறையில் இன்னும் அமையல. இந்த பா ரஞ்சித் அவர்களோட திரைப்படத்துல மிகப்பெரிய விபத்து, மனசை வந்து அப்படியே பதப்பதைக்கிற மாதிரி இந்த காட்சிகள் எல்லாமே. ஸ்டண்ட் மாஸ்டர் மரணம், ரஞ்சித் மீது வழக்கு, நம்ப முடியாத ஒரு சூழல் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா பல மாஸ்டர்கள் பல படங்கள் பல நேரங்கள்ல சண்டை காட்சிகள் நடக்கும்போது மிகவும் கேர்ஃபுல்லா மிகவும் ஜாக்கிரதையா தான் ஃபைட் மாஸ்டர்ஸ் ஃபைட்டை எடுப்பாங்க. சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட தவறுகள் நடந்துருது. ஆனா அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா இப்போ உள்ள வசதி, டெக்னாலஜி அந்த மாதிரிலாம் அப்ப கிடையாது. அப்பெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அண்ணன் விஜய் அவர்களோட படங்கள், அண்ணா ராஜகிரண் அவர்களோட படங்கள், நம்ம பீட்டர் ஐனுக்கெல்லாம் விரல் உடஞ்சி போய் அப்படியே வெளியில தொங்குனுச்சு. அப்படியெல்லாம் அவர் ஃபைட் பண்ணியிருக்காரு. அது மாதிரி கனல் கண்ணனுக்கு எத்தனையோ தையல் போட்டிருக்கு. இது எல்லாம் வந்து படம் பார்க்குற நமக்கும் அந்த படம் பார்த்துட்டு விமர்சனம் செய்றாங்க பாருங்க, அவங்களுக்கும் அது புரியாதுங்க. ஒரு டைரக்டர் என்ன ஃபீல் பண்ணியிருக்காரு, எந்த சீன்ல எந்த மாதிரி ஃபைட் அமையணும், அது எத்தனை ஆர்டிஸ்ட் நடிக்கணுங்கிறது வந்து அவர் டிசைட் பண்றது தான். அதன் பிறகு ஃபைட் மாஸ்டரோ மற்ற கேமராமேனோ ஆர்ட் டைரக்டரு மற்ற ப்ரொடக்ஷன் மேனேஜரு ப்ரொடியூசரு இவங்கெல்லாம் உட்கார்ந்து பேசி முடிவு பண்றது வேறு. ஆனா இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய அசால்ட்டு அதிகம். ஃபைட் மாஸ்டரை எல்லாரையும் சொல்லல, ஒரு சில பேர் அசால்ட்டு. அது மாதிரி ஃபைட் ஸ்டூடெண்ட் எல்லாருமே அண்ணன் தம்பியா என் கூட இத்தனை வருஷமா ரமேஷ் அண்ணன், சரீஃப் பாய், மதுரை அண்ணன், கோவிந்து, மணிகட்ட அண்ணன், நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அது எல்லாமே வந்து அண்ணன் தம்பிகளாக தான் பழகுவோம். அவங்க எது கேட்டாலும் கொடுப்போம். அப்படி கொடுக்காத பட்சத்துல பயங்கரமா திட்டிடுவாங்க. எல்லாருக்கும் 2 ஐட்டம் போட்டாகணும். ஒரு காலத்துல வந்து பொட்டலம் சாப்பாடு பொட்டலத்துல வந்து கட்டி கொடுத்த காலங்கள்லாம் இருக்கு. இப்ப அப்படி கிடையாதுங்க. திருப்தியா போடுறாங்க, திருப்தியா கம்பெனி எல்லாமே செய்யுது. ஆனா இருந்தாலும் அவங்களோட அசால்ட் தன்மை இருக்குங்களா, இந்த அசால்ட் தன்மை தான் இந்த மாதிரி விபத்துகள் நடக்கிறது காரணம் ஆகுதுங்கிறது என்னோட மனசுல. ஏன்னா ஸ்பாட்ல வந்து நிறைய எக்யூப்மெண்ட் புதுசு புதுசா வந்துருச்சு. பீட்டர் ஐயன்னா நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி பல படங்கள் எடுத்திருக்காரு, பல ஃபைட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. அது மாதிரி கனல் கண்ண மாஸ்டரும் பல படங்களை வந்து வித்தியாசமான முறையிலெல்லாம் ஃபைட்டை அமைச்சிருக்காங்க. அப்பெல்லாம் நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணுனா கூட அதுக்குள்ள சேஃப்டியை வந்து பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி சேசிங்லாம் எடுக்கும்போது ஃபைட் மாஸ்டர்கள் ஐயோ அவங்களோட உழைப்புங்கிறது அவங்களோட வேர்வைங்கிறது வந்து சாதாரணமாகவே கிடையாது. இதை பாக்குறீங்களா இந்த ஷூட்டிங்ல, இதுவும் நம்ம மைக்கேல் ராயப்பன் சாரோட படத்துல, அதுவா நடிக்கிற படத்துல ஃபைட்டர்ஸ் எல்லாம் இருந்து ஒர்க் பண்றாங்க. புதுமுக இயக்குனர். அந்த படத்துல இரவு ஷூட்டிங் வைக்கும் போது அந்த ஃபைட்டர்ஸ் எல்லாம் தூக்க கலக்கத்துல ஒண்ணு இருப்பாங்க, ரெண்டாவது ஃப்ரெஷ்ஷாவும் இருப்பாங்க. சில நேரங்கள்ல அப்படியே தூங்கிடுவாங்க. தூங்கிட்டு அப்படியே எந்திரிச்சு ஓடி வந்து அந்த ஷாட்ல நடிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு ஃபைட்டுன்னா பல படங்கள்ல இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைட்டுக்கு ஒரு 10-50 பேர் தான் உழுவுறாங்க, 50 பேர் தான் வந்து உடைக்கிறாங்க, 50 பேர் தான் சேசிங் பண்றாங்க. இதையெல்லாம் தவிர்த்தால் நல்லா இருக்கும். ஓரளவுக்கு தன்னோட கற்பனையை வந்து மிகைப்படுத்தி சொல்லும் போது அந்த இயக்குனர் வந்து அந்த ஹீரோவுக்கு தகுந்த மாதிரி அந்த ஹீரோவோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபைட்டரை வந்து யூஸ் பண்ணணும். சம்பந்தமே இல்லாம நிறைய பொருள் செலவு. இந்த ப்ரொடியூசர் கண்ணீர் வடிப்பாரு. நல்லா நாயகன்ட்டு ஒரு படம், JK Ritheesh அண்ணா நடிச்சது. அந்த கதையே பெரிய கதை. நான் போய் அவர்கிட்ட பர்சனலா ஒர்க் பண்ணும்போது JK Ritheesh அண்ணா கிட்ட நம்ம சிஸ்டர் மனவரன் தான் சேர்த்து விட்டாரு. அப்போ வந்து கனல் கண்ண மாஸ்டரும் எனக்கு ரொம்ப நெருங்கும். அந்த கோயில் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து நிறைய பேர்ட்ட சொல்லி நிறைய அன்பளிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த காலகட்டத்தில் நம்ம ஃபைட் மாஸ்டர் கனல் கண்ணனை ஒரு ஃபைட்டை பண்ண வைக்கணும்ட்டு நிறைய கஷ்டப்பட்டு JK Ritheesh அண்ணன், சிஸ்டர் மனவரண்ண எல்லாமே கனல் கண்ணன் வீட்டுக்கு போயிட்டு பார்த்து பேசி இந்த ஃபைட் இந்த மாதிரி வரணும்னு டைரக்டர் சொல்லி அதன் பிறகு அவருக்கு ஒரு 3 லட்ச ரூபா அட்வான்ஸும் கொடுத்து கடைசியில் அந்த ஃபைட்டு எடுக்க முடியாம போச்சு. அது காரணம் என்னாக்க, ஓப்பனா சொல்ல போனா கனல் கண்ணனோட திமிரு, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. அந்த படத்துக்கே அவர் ஃபைட் பண்ண வரல. அப்புறம் பவர் பாஸ்கர் தான் எடுத்தாரு. இது போஸ் வெங்கட் சாரோட நடிப்புல தான் இந்த சீன்லாம் எடுக்கிறாங்க. இந்த ஃபைட்டர்ஸ் படுற கஷ்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த கஷ்டத்தை வந்து யாராலையுமே வந்து ஈடு செய்ய முடியாது. எல்லா டெக்னீஷியனுக்கும் வெவ்வேறு கஷ்டங்கள் இருக்கும். ஆனா இம்பார்ட்டன்ட் உயிரை பணைய வச்சு உயிரை வந்து துச்சமா நினைச்சு தன்னோட பொண்டாட்டிய புள்ளைய பத்தி நினைக்காம அவங்க ஃபைட் பண்றாங்க பாருங்க. அந்த ஃபைட்டுக்கு தாங்க நம்ம வந்து கை தட்டணும். அந்த ஃபைட்டர்ஸ் தாங்க ஹீரோக்கள். இதையெல்லாம் புரியாத சூழல்ல இன்னைக்கு சினிமா உலகம் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள் இறப்புக்கு மிகவும் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ளும். எத்தனையோ சேனல்கள் முந்திக் கொண்டு இந்த தகவல்களை, இந்த நிகழ்ச்சியை போட்டிருப்பாங்க. நான் லேட்டா சொன்னாலும் என்னோட அனுபவத்துல அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள் மிகவும் அற்புதமான மனிதர், என்னை கவர்ந்தவர். பல ஃபைட்டர்ஸ் கிட்ட சண்டை போடுவோம், பல ஃபைட்டர்ஸ் எல்லாம் எனக்கு பிடிக்காது, அப்புறம் ராசியாயிடுவாங்க. ஆனா மோகன்ராஜ் அண்ணனை பொறுத்த அளவுக்கு நண்பர் வந்து மிகவும் தங்கமான மனிதர், அசால்ட்டான துணிச்சல், எதையுமே சாதாரணமா செஞ்சிருவாரு. அப்படிப்பட்ட மரணம், அப்படிப்பட்ட நிகழ்வு இனிமேல் நடக்கக்கூடாது திரையுலகில் அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube channel, Abdullah.
தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி.
கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாயடி. தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாய.